ஸ்ரீ இராமாயணம் பாகம் இருபது. நடு இரவில் மலை போன்ற பெரிய உடலும் நீண்ட கரங்களும் கரிய உருவமும் கொண்ட ஒரு அரக்கன் வந்து, என்னுடைய ஆட்சியில் உள்ள பொய்கைக் கரையில் இவர்கள் வந்து உறங்கலாமா என்று கூறி அங்கதன் மார்பில் குத்தினான். அங்கதன் எழுந்து அவனுடன் கடும் போர் புரிந்து கொன்றான். மாண்டு கிடக்கின்ற அரக்கனைக் கண்டு அனைவரும் அதிசயம் அடைந்தார்கள். சாம்பவந்தர் இவன் துமிரன் என்ற பெயருடைய பொல்லாத அரக்கன், இவனை அங்கதனையன்றி யாராலும் கொல்ல முடியாது என்று கூறினார். வானர வீரர்கள் மீண்டும் தேவியைத் தேடினார்கள். விதர்ப்ப நாடு, தண்டகவனம், பாண்டுமலை, கோதாவரி நதி முதலிய பல இடங்களில் துருவித் துருவி தேடினார்கள். பிராட்டியைக் காணாது வாடினார்கள். முண்டகத்துறை சென்று தேடினார்கள். பாண்டு மலையை அடைந்து தேடினார்கள். அருந்ததி மலையை அடைந்து தேடினார்கள். பின்னர் திருவேங்கட மலையை அடைந்தார்கள். சித்தர்களும் முக்தர்களும் பக்தர்களும் வந்து பணிந்து வினை தணிந்து நலம் பெறுகின்ற அந்த வேங்கட மலையை வணங்கித் தேவியை தேடினார்கள். வானர வீரர்கள் அந்தணர் வடிவை எடுத்துக்கொண்டு சான்றோர்கள் வாழும் தொண்டை நாட்டை அடைந்து தேடினார்கள். வடமொழியும் தென்மொழியும் கற்று அதன் முடிவைக் கண்ட மூதறிஞர்கள் அங்கு வாழ்கின்றார்கள். அந்நாட்டில் தேடி காவிரியால் வளம் பெறுகின்ற சோழ நாட்டில் தேடினார்கள். எங்கு தேடியும் காணாது தென்கடலை அடைந்தார்கள். கடலின் அலைகள் எழுந்து தாழ்கின்ற காட்சி, வானர வீரர்களே, எம்பிராட்டி கடல் நடுவில் உள்ள இலங்கையில் இருக்கின்றாள், வாருங்கள் வாருங்கள் என்று கைநீட்டி அழைப்பது போல் இருந்தன. சம்பாதி வானிடை பறந்து சென்ற பின் வானர வீரர்களுக்கு இலங்கை மாநகரில் சீதாதேவி இருக்கின்றாள் என்பது புரிந்தது. அதனால் வறியவனுக்கு புதையல் கிடைத்தது போல பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். இனி நாம் இலங்கைக்குப் போக வேண்டும், நம்மில் போக வல்லார் யார் என்று வானர வீரர்கள் சிந்தித்தார்கள். சிறந்த வானர வீரர்கள் நூறு யோசனை பரப்பளவு உள்ள கடலை எங்களால் கடப்பது இயலாது என்று தங்கள் இயலாமையை கூறினார்கள். நீலன் என்ற சேனைத் தலைவன் நான் எழுபத்தைந்து யோசனை தூரம் தாண்டுவேன் என்ற யோசனை இல்லாமல் சொன்னேன். பேராற்றல் படைத்த அங்கதன் நான் நூறு யோசனையையும் தாண்டி விடுவேன், திரும்பி வர இயலாது என்றான். ஜாம்பவந்தன் இந்த சிறிய கடலை நான் வாய்க்காலை தாண்டுவது போல் எத்தனை முறை வேண்டுமானாலும் தாண்டுவேன். ஆனால் இப்போது இயலாது. எனக்கு இளமை போய் முதுமை அடைந்திருக்கிறது. நாராயணர் திருவிக்கிரம அவதாரம் எடுத்து உலகை ஓரடியாக அளந்தபோது நான் வெற்றி முரசு அறைந்து உலகத்தை வலம் வந்தபோது மேருமலையின் காலிடறி விழுந்து ஊனமுற்றேன். ஆதலால் இப்போது என்னால் இயலாது என்று கூறினான். எல்லாரும் இவ்வாறு கூறிய போது அனுமார் ஒன்றும் பேசாமல் சும்மா இருந்தார். தங்கமணிக்கு ஓசை இருக்காது, வெண்கல மணிக்கு ஓசை இருக்கும், பச்சோலைக்கு ஓசை இருக்காது. உலர்ந்த சருகு சலசலவென்று ஒலிக்கும். கையால் ஆகாதவர்கள் வாய்ச்சொல் வீரராக கடலை குடிப்பேன், மலையை இடிப்பேன், வானில் பறப்பேன் என்று வாய்ப்பறையறிவார்கள். ஆனால் கையால் ஒன்றும் ஆகாது. அதுபோல் எல்லாரும் பேச அறிவும் ஆற்றலும் ஒருங்கே படைத்த ஆஞ்சநேயர் மௌனமாக இருந்தார். அவருக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது என்பது அவருக்கே தெரியாது.
ஜாம்பவான் அனுமாரை நோக்கி அடியில் வருமாறு கூறத் தொடங்கினான். அனுமனே, உன்னை அஞ்சலிக்கிறேன். எல்லாருடைய தலையிலும் எழுதி விதிக்கின்ற பிரம்மதேவர் மாயினும் மாயாத மிகுந்த வாழ்நாள் உடையவரே. சிரஞ்சீவிகளில் ஒருவரே. நீர் கல்லாத கலையே இல்லை. தருமங்களை அதிநுட்பமாக நீர் அறிந்தவர். தங்களைக் கண்டு கூற்றவனும் அஞ்சுவான். காலனை உதைத்த ஆலமுண்ட நீலகண்டனைப் போல் யாரையும் அடக்கும் பேராற்றல் படைத்தவர். உனக்கு ஐம்பூதங்களாலும் அழிவு கிடையாது. தெய்வா படைக்கலங்களினால் உமக்கு மரணம் கிடையாது. உமக்கு நிகர் நீர்தான். அண்டத்துக்கு அப்பாலும் குதிக்க வல்லவர். சூமருமலைக்கும் மேம்பட்டு உயரமாக நிற்கும் தன்மை உடையவர். அதே சமயத்தில் மழை தூறலுக்கு நடுவே சென்றாலும் உடம்பு நனையாமல் செல்லக்கூடிய வல்லமை உடையவர். இந்த மண்ணுலகத்தை ஒரு கையால் எடுக்க வல்லவர். இங்கிருந்து சூரியனையும் தீண்டும் திறன் உடையவர். நீதி நெறியில் நின்றவர். மனத்தாலும் மாதரை தீண்டாதவர். வேதங்கள் அனைத்தையும் ஓதி உணர்ந்தவர். ஊழியையும் கடந்தவர். அடுத்த பிரம்மதேவனாக வரும் தகுதி உடையவர். தங்களால் ஆகாது யாதொன்றும் இல்லை.
தங்களுடைய பேராற்றலுக்கு இந்த பெருங்கடல் வாய்க்கால் போன்றது. ஆகவே தாங்கள் சென்று பிராட்டியைக் கண்டு மீண்டு வந்து ராமருடைய கவலையை மாற்றி வானர குலத்திற்கு பெருமையை தர வேண்டும் என்றான். இவ்வாறு ஜாம்பவான் கூறிய புகழுரையைக் கேட்டு ஆஞ்சநேயர் நாணத்தோடு நின்றார். அறிஞர்கள் தம்மை புகழ்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருவர் புகழ்ந்தாலும் நாணுவாருங்கள். வானர வீரர்களை வணங்கி வீரர்களே, ராமபிரான் உடைய கருணையும் உங்கள் ஆசியும் எனக்கு இரு சிறகுகளாகத் துணை செய்ய கடலை கடந்து கவலையையும் கடந்து எம்ராட்டியைக் கண்டு மீள்வேன் என்று கடலை கடப்பதற்கு ஆயத்தமாகி பேருருவுடன் நின்று காட்சியளித்தார். அனுமார் நின்று காட்சி உலகத்தை ஒரேடியாக அளக்க திருமால் எடுத்த விஸ்வரூபம் போல் இருந்தது. இரண்டு கால்களையும் ஊன்றி ராமா என்று வானத்திலே பாய்ந்தார். அந்த மகேந்திர மலையே நடுங்கிற்று. விண்ணவர்கள் மலர் மழை பொழிந்தார்கள். இரண்டு கரங்களையும் முன்னே நீட்டியிருந்தது. ராம லட்சுமணர்கள் அவருக்கு துணை வருவது போல் இருந்தது. பின்னே தொங்கிய வலிமை நிரம்பிய வால் இமயனுடைய பாசக்கயிறு ஒளிந்து கொண்டு இலங்கைக்குப் போவது போல் இருந்தது.
அனுமார் விண்வெளியில் வேகமாகச் செல்லும் பொழுது மைனாகம் என்ற மலை மேலெழுந்து அவருக்கு உதவி செய்ய வந்தது. மைனாக பர்வதம் இந்திரன் வச்சிரப்படையால் மலைகளின் சிறகுகளை அறிந்தபோது வாயு தேவனால் கடலில் தள்ளி உதவி பெற்றது. வாயுதேவன் செய்த உதவிக்காக வாயுதேவன் மகன் அனுமாருக்கு உதவி செய்ய வந்தது. அனுமார் நான் இராம கைங்கரியமாகச் செல்லும் பொழுது வழியில் தங்குவது நன்றன்று.
உன் அன்புக்கு நன்றி என்று கூறிவிட்டு விண்வழியே சென்றார்.
சுரசை என்ற தேவமாது தேவர்களின் வேண்டுகோளின்படி அனுமாருக்கு நலம் செய்யும் பொருட்டு விண்ணில் மிகப்பெரும் வாயைப் பிளந்து நின்றாள். அனுமார் பெண் பிள்ளைக்கு இவ்வளவு வாயா என்று பரிகசித்து ஒரு கணத்துக்குள் சிறிய ஒரு உருவுடன் அவள் வாயில் நுழைந்து வெளிப்பட்டார். அவர் அமிர்தமயம் ஆனவள். அதனால் அனுமாருக்கு அமிர்த சம்பந்தம் உண்டாயிற்று. பின்னர் வழியில் அங்காரத்தாரை என்று பேர் பெற்ற கொடிய அரக்கி எதிர்பட்டாள். இவள் பிராணிகளின் நிழலைப் பற்றியே அந்த பிராணிகளை உண்ணும் ஆற்றல் படைத்திருந்தால் சாயாக்கிரகிணி என்ற பேரும் சிம்மிகை என்ற பேரும் படைத்தவள். ஆலகால நஞ்சை விடக்கூடியவள். இவள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் எல்லையாக பெருவாயைப் பிளந்து நின்று அனுமாரைத் தடுத்தாள். பேராற்றல் படைத்த அனுமார் அவள் வாயில் புகுந்து பேருருக்கொண்டு அவள் வாயும் வயிற்றையும் கிழித்துக் கொண்டு வெளிப்பட்டார். சாயாக்கிரகிணி மாண்டு விழுந்தாள். அனுமார் ராமநாமத்தை இடையறாது ஜெபித்துக் கொண்டு சென்றார். எனக்கு வழியில் இடர் அனைத்தும் நீங்க உதவுவது ராமநாமம் ஒன்றாகும். என்னால் ஆவது யாதொன்றும் இல்லை. எல்லாம் ராமபிரானது கருணையே ஆகும் என்றெண்ணி இலங்கையில் உள்ள பவளமலையில் இறங்கினார். அனுமார் இலங்கையின் எழிலைக் கண்டு வியந்தார். அங்குள்ள வீடுகள் அனைத்தும் நவரத்தினங்கள் இழைத்து உவகைக் கடலைத் தந்து ஓங்கி நின்றன. அந்நகர் ஆடலும் பாடலும் ஊடலும் கூடலும் அன்றி வாடலும் வருத்தலுமின்றி இன்ப வெள்ளத்தில் மிதந்து நின்றது. அனுமார் சிறிய உருவத்தை எடுத்துக் கொண்டார். எங்கும் இருள் சூழ்ந்தது. இலங்கையில் தேவர்கள் எழுதிய சித்திரம் போல் சென்று காலங்கடந்து வருவதைக் குறித்து ராவணன் சிறுவானே என்றஞ்சி மேலாடைச் சரிய ஓடுகின்ற காட்சியை அனுமார் கண்டார். அப்பொழுது சந்திரன் உதித்தான். இலங்கையின் மதில்களின் உயரத்தையும் நுழைவாயிலின் திறத்தையும் அங்கு காவல் செய்கின்றவர்களின் தரத்தையும் பார்த்து வியப்புற்றார். மதிலின் மீதேறித் தாவுவதற்கு முயன்றார். இலங்கையை காவல் செய்யும் நகர தேவதையாகிய இலங்காதேவி அனுமாரை முன்னே செல்ல விடாமல் தடுத்தாள். நான்கு சிரங்களும் ஆயுதம் ஏந்திய எட்டு கரங்களும் உடைய அவள், ஏ குரங்கே, என் அனுமதி இன்றி உள்ளே நுழையக்கூடாது என்று தடுத்தால் இந்த ஊரில் மூவரும் தேவரும் நுழைய அஞ்சுவார்கள். இலைகளையும் மலர்களையும் தின்னுகின்ற வானரமாகிய நீ என் அனுமதி இல்லாமல் போகலாமா என்று கூறினாள். அனுமார், காவற்காரியே, ஊர் பார்க்கும் ஆவலுடன் செல்லும் என்னை ஏன் தடுக்கின்றாய்? நான் சென்றால் உனக்கு என்ன இழிவு நேரும் என்றார். இலங்கனி அனுமார் மேல் சூலத்தை எறிந்தார். அனுமார் அந்த திரிசூலத்தை பிடித்து ஒடித்து அவள் முகத்தில் எறிந்தார். அவள் எறிந்த ஆயுதங்கள் எல்லாம் ஒடித்து துகளாக்கினார். தன்னை அடிக்க வந்த இளங்கா தேவியின் எட்டு கைகளையும் பற்றி அனுமார் ஓங்கி அடித்தார். அவள் இடியேறுண்ட நாகம் போல் கீழே விழுந்தாள். அவள் எழுந்து அனுமாரை தொழுதாள். ஐயனே, நான் இலங்கையின் காவல் தெய்வம். பிரம்மதேவருடைய கட்டளையினால் இந்த நகரை காவல் செய்து கொண்டிருந்தேன். ஒரு குரங்கினால் நீ தாக்கப்படும் வரை இந்த காவல் தொழிலை செய்வாய் என்று கூறியிருந்தார். ஆதலினால் என் காவல் தொழில் நிறைவு பெற்றது. நான் விண்ணுலகம் போகின்றேன். உனது வீரத்தைக் காட்டி அசுர குலத்தை வாட்டி உன் புகழை நீட்டிச் செல்க என்று கூறிவிட்டு வானிடைச் சென்றாள். அனுமார் மதிலேறிக் குதித்து நகருக்குள் சென்றார். எங்கும் பிராட்டியைத் தேடுவாரானார்.
ஒருவனுக்கு சுகம் முன் செய்த தவத்தால் தான் ஏதும். தவம் செய்யாமல் சுகத்தை நாடுவது இரும்பை விதைத்துக் கரும்பை நாடுவது போலாகும். தவம் செய்தவர்கள் எல்லாம் நலன்களும் பெற்று இனிது வாழ்வார்கள். இதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் இந்த இலங்கையிலே வந்து பாருங்கள். கதிர்போல் இருக்கின்ற கரிய அரக்கிமார்களை இடையே இல்லாத பொன்மேனியுடைய தேவமாந்தர்கள் நீராட்டுகிறார்கள். இது அவர்கள் தவத்தால் விளைகின்றது. தொடரும்.